இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கோம்பை நாயை வந்து பல பேர் பல விதமாக டிஃபைன் பண்ணாலும் எல்லாரும் அக்ரெசிவ்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
பட் என்னன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா தவறாக இந்தியன் ராட் வீலர் அப்படியெல்லாம் கம்பேர் பண்ணுறாங்க.
சரி.
ஒரு ராட் வீலர் கடிக்கணும் முடிவு பண்ணிச்சுன்னா ஓனரே நினைச்சாலும் தடுக்க முடியாது.
ஓனரையே கடிச்சிட்டா அது கடிக்கும்.
ஓனரே கடிச்சிட்டு அது கடிக்க போகும்.
ஆமாம்.
கோம்பை நாய் அப்படி கிடையாது. நான் உதாரணத்துக்கு ரெண்டு மூணு இன்சிடென்ட் சொல்கிறேன், அப்போ தெரியும் இந்த நாயினுடைய ஒபீடியன்ஸ்.
சரி. சரிங்க.
நம்ம வேல்பாரி வந்து ஒரு ஃபீமேல் டாக் நம்ம வச்சிருக்க ஹீட்டில் இருக்குது.
சரி. ஓகே.
அது ஹீட்டில் மேட்டிங் ஹீட்டில் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இவனை அனுப்புகிறேன். இவன் மேட் பண்ணக்கூடாது.
ம் ம்.
இவன் ஸ்மெல் பண்ணி மேலே ஹாப் பண்ணிட்டான்.
ஓகே.
பிடிச்சி இழுத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். அப்புறம் பேசாமல் நிற்கிறேன். எந்த நாய் நிற்குங்க?
ஆ ஆ. நிற்காது. அந்த நேரத்தில் நிற்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
நிற்காதுங்க. ஆ அந்த அளவுக்கு இந்த நாய் நம்ம சொன்னால் கட்டுப்படுங்க.
சரிங்க.
நம்ம சண்டி அந்த சிப்பிப்பாறை நாய் நம்ம முன்னாடி வளர்த்திட்டு இருந்தோம்.
ஓ.
அதை பார்த்தோன்னே கடிக்க போச்சுங்க.
சரிங்க.
குறுக்க நான் வந்துட்டேன்.
ம்
என்னோட க தொடை மேலே இப்படி பாஞ்சு வாய் வச்சுட்டான்.
ம் ம்.
ஏன் தொடன்னு தெரிஞ்சா டக்குன்னு வாய் எடுத்து.
எடுக்குது, கடிக்காம.
அப்போ ராட் வீலர் மாதிரி இது கண்ணு மண்ணு தெரியாமல் கோவம் காட்டுற நாய் கிடையாதுங்க.
கிடையாது.
கோவம் காட்டும், காவல் பண்ணுறதுக்காக உயிரை கூட கொடுக்கும், பயங்கரமாக சண்டை போடும்.
ஆ. ஓகே.
ஆனால் அளவான கண்ட்ரோலோட.
ஓகே.
அப்போ இதனுடைய ஒன் லைன் டெஃபினிஷன் and intelligent, high energy, confident working farm dog.
ம் ம். Okay. Farm dog.
ஆமாங்க,
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஆமாங்க,
ஒரே வார்த்தையில தெளிவாக அதோட மொத்த கேரக்டரிஸ்டிக்கும் கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க.